பொன்முடி அவதூறு பேச்சுக்கு அடுத்து தஞ்சாவூரில் ஒரு எம்பி வந்து ஒரு திட்டத்திற்கு வந்து 10 மாதம் வந்து குழந்தை பிறப்புக்காக நம்ம காத்திருக்க வேணும் அப்படின்னு பேசியிருக்காங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தோட பேச்சாளர்கள் ஒரு விதமா பேசிட்டு இருந்தாங்க. இப்போது அந்த கட்சியினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை கூட ஒரு கேவலமான முறையிலே அருவருக்கத்தக்க வகையில் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இன்று பல்வேறு அமைப்புகள், குறிப்பாக பெண்கள் அமைப்புகள், அவர்களெல்லாம் இதற்காக கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறார். மாநிலத்தினுடைய முதலமைச்சரே அந்த பேச்சை சகிக்க முடியாமல் அவரை கட்சி பொறுப்பிலிருந்து எடுத்திருக்கிறார். இது ரியாக்ஷன் அப்படிங்கறத இன்னைக்கு திமுக பாக்குறாங்க. ஒரு காலத்துல அதிலும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட மதத்தை அவதூறு செய்வது, குறிப்பிட்ட சமூகத்தை கேவலமாக அவர்கள் பேசுவது என்று இருப்பது எல்லாம் இப்போது மக்களோட ரியாக்ஷனை பார்த்துட்டு அவங்க அதற்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு மாறுதல் அங்க நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் கூட தொடர்ச்சியாக அவங்களோட அந்த வரலாறு அப்படி. அதனால் அந்தந்த நேரத்தில் எங்களுடைய எதிர்ப்பை, கண்டனத்தை இதையெல்லாம் பதிவு செஞ்சிட்டு இருக்கோம். அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற எங்களோட கோரிக்கையும் இருந்துட்டு தான் இருக்கு.
ஆளுநர் RN Ravi குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை வந்து நேற்று பார்த்துருக்காங்க. அந்த உச்சநீதிமன்றத்தில் அந்த மசோதாவை வந்து நிறுத்தி வச்சதுக்காக இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
உச்சநீதிமன்றத்தை அணுகுவதற்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கிறது போலவே மாநிலத்தினுடைய ஆளுநருக்கு இருக்கு. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் எல்லாருக்குமே வந்து ஒரு செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் அப்படிங்கிறத கொடுக்குது. எக்ஸிகூட்டிவா இருந்தாலும், லெஜிஸ்லேட்டிவா இருந்தாலும், ஜுடிஷியரியா இருந்தாலும் அவர்களுக்கென்று இருக்கின்ற அதிகார வரம்பிற்குள்ளாக அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும். சில நேரங்களில் நீதித்துறையோ அல்லது சில நேரங்களில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நிர்வாக தரப்போ தங்களுடைய அதிகாரத்தை ஓவர் ரீச் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. அது இன்னொருத்தரோட டொமைன்ல போய் என்க்ரோச் பண்றது. அப்படி செய்கின்ற பொழுது எல்லாத்துக்கும் செக் அண்ட் பேலன்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட கான்ஸ்டியூஷன்ல கொடுத்திருக்காங்க. அதனால் மாநிலத்தினுடைய ஆளுநர் துணை குடியரசுத் தலைவரை பாக்குறதாகட்டும், சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கிறதாகட்டும், அது அவங்கவுங்க முடிவு பண்ணுவாங்க.
கோவை அரசு மருத்துவமனையில் car parking, multi level parking வரும்னு சொன்னாங்க. அது கூடிய விரைவில் இன்றைக்கும் கூட இருசக்கர வாகனங்கள்லாம் அந்த கேட்டுக்கு வெளியே கிட்டத்தட்ட 500 வண்டி நிற்கிது.
பாக்குறீங்க நீங்க.
இதனால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கை சீக்கிரமாக எடுக்கும்?
அதனாலதான் இதுக்கு தொடர்ச்சியா நான் குரல் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த கூட்டத்தொடர்லையும் நான் கேள்வி எழுப்பினேன். மல்டி லெவல் கார் பார்க்கிங் நாங்க வந்து பண்ணித்தரோம் அப்படிங்கறத அரசு வாக்குறுதி கொடுத்திருக்கு. விரைவில் அதை பண்ணணும் அப்படிங்கறத நான் திருப்பியும் வலியுறுத்துவேன். அதனாலதான் நான் இன்னும் அடுத்த ஆப்ஷனா சொல்றேன். பழைய பில்டிங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்ம கீழே முழுக்க வாகனம் நிறுத்துற மாதிரி, மேல வந்து சிகிச்சை அளிக்கிற வார்டுகளை உருவாக்குற மாதிரி புது பில்டிங்கை உருவாக்கி தர முடியும். மாநில அரசுகிட்டும் அதை பேசுறேன். ஒருவேளை மத்திய அரசுக்கு அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருந்தா கூட அதையும் நான் பண்ணி தரதுக்கு தயாரா இருக்கேன்னு சொல்லியிருக்கேன்.
மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் நேற்று சொல்லியிருக்காரு, இது மொழிப்போருக்கான நேரம் வந்து விட்டது அப்படின்ட்டு. நேற்று படவிழால ஒரு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு, ஜிங்கு சிக்கான்னு ஒரு பாடல் வந்திருக்கு. இது சீனா ஜப்பான் மொழியாக கூட இருக்கலாம், இது எங்களுடைய மும்மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொழிப்போருக்கான நேரம் வந்து விட்டதுன்னு மீண்டும் அவர் குறிப்பிடுறதா எப்படி பார்க்குறீங்க?
அவர் ஒருவேளை சினிமால பேசுற வசனம் மாதிரி ஏதாவது நினைச்சு பேசியிருப்பாரு. இப்ப மொழி போருக்கு என்ன எங்க அவசியம் வந்து? யாராவது மொழி கத்துக்கணும்னு கட்டாயப்படுத்துறாங்களா? இல்ல கத்துக்க வேண்டாம்னு ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்களா? எதுவும் இல்லையே. சீனா ஜப்பான் கத்துக்கிட்டா கத்துக்கலாமே. பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாடு என்ன? மத்திய அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கையில என்னத்து சொல்லுது? எந்த மொழியும் கட்டாயம் அல்ல. ஆனா நாங்க கேக்குறது என்ன? தமிழ்நாட்டுல தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கின்ற அரசு, அனுமதிக்கின்ற அரசு, ஏழை அரசு பள்ளி குழந்தைகளுக்கு ஏன் அந்த வாய்ப்பை மறுக்கிறார்? அவ்வளவுதான்.
கொங்கு நாடு கொங்கு மண்டலம்ங்கிற ஒரு கோட்பாடா இருந்தது வந்து இப்போ பாஜக மாநில தலைவர் வந்து பாத்தீங்கன்னா தென் மண்டலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற போது இலக்கு எப்படி போயிட்டு இருக்கு?
ஒரு அரசியல் கட்சி, அனைவருக்குமான அரசியல் கட்சி, அதுவும் உலகத்திலேயே பெரிய ஜனநாயக கட்சி, இந்தியாவில வந்து ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய தேசிய கட்சி, அதிகமான மாநிலங்களில் ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய கட்சி. அதனால நாங்க எங்களோட தலைவர் எந்த மண்டலத்திலிருந்து வந்தாலும் ஒட்டுமொத்த இந்தியாவினோட வளர்ச்சிக்கு நாங்கள் எப்படி பங்காற்ற முடியும் அப்படிங்கிறதான் பாக்குறோம். அதனால புதிய தலைவருக்கு தகுந்த ஒத்துழைப்பை கொடுத்து எங்களுடைய அத்தனை பேரினுடைய நோக்கம் என்பது 2026 திமுக அரசு அகற்றப்பட்டு அங்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான். அதனால எங்களுடைய இலக்கு தெளிவா இருக்கு. இதுல மண்டலத்தை வச்சு நீங்க எதுவும் பிரிச்சு பார்க்க வேண்டாம். இது தொடர்பா ஏகப்பட்ட பதில் எங்க மாநில தலைவரும் சொல்லிட்டாரு, சம்பந்தப்பட்டவங்களும் சொல்லிட்டாங்க. இப்ப சன் நியூஸுக்கு என்ன அக்கறை இதுல? நீ உங்களோட என்ன? அதனால சன் நியூஸ்காரங்க நாங்க எந்த ஆட்சி அமைக்கிறோம் அப்படிங்கறது எங்க நாங்க பாத்துக்கிறோம். ஆனா உங்க ஆட்சியை அகற்றி காட்டுறது மட்டும்தான் எங்களோட இலக்கு. இப்போ
அக்கா, கூட்டணியில சீமான் வராராக்கா இல்ல விஜய் வராரா?
கூட்டணியில இன்னும் ஒரு 7-8 மாசம் இருக்கு இல்லையா? பாருங்க யார் யாரெல்லாம் வந்து சேர போறாங்க.
நான் எடப்பாடி
இங்க பாருங்க, வெற்றி
கேஸ் வாபஸ் வாங்கிட்டாரு இவருக்கு, டிடிவி
டிடிவி தினகரன்
வெற்றி வெற்றி கூட்டணியாக இருக்க போவது தேசிய ஜனநாயக கூட்டணி.
தினகரனுக்கு.
வெற்றி பெறக்கூடிய சூழல் இப்போதே வந்து அந்த நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருச்சு. எங்க போனாலும் அடுத்தது உங்க ஆட்சின்னு பேச ஆரம்பிக்கிற அளவுக்கு நம்பிக்கை வருது. வர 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 என்ன ஆகும், யார் யாரெல்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் எங்க கிட்ட வந்துருவாங்க.
ஓபிஎஸ் இன்னுமே மௌனம் காக்குறாரு. நேற்று கூட கோவையிலேருந்து கிளம்பினாரு. அவர்கிட்ட கேட்கும்போது இன்னும் அந்த கூட்டணி பற்றி தெளிவாக அவர் சொல்லவே இல்லை.
லீவ் விட்டுருக்குறாங்கன்ட்டு போயிட்டாரு.
அது தேவைப்படும் போது சொல்லுவாங்க.
ஒருவேளை
அதே போல வென்றால் மாலை, இல்லைன்னா தோல்வி என்றால் வந்து பாடைன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சொல்லி.
அக்கா
அவரே நாம் தமிழர்காரங்க, அவங்க வந்து சினிமா டைரக்டரு, தலைவர், வசனம் எல்லாம் நல்லா சொல்றவரு. நாங்களுமே அந்த வசனத்தெல்லாம் நல்லா ரசிப்போம்.
ஒருவேளை திமுக வேட்பாளர் பாஜக வேட்பாளர்கள் வந்து அதிக இடங்கள்ல வெற்றி அடைஞ்சிட்டா கூட்டணியில முதல்வர் வேட்பாளரா பாஜக அரைச்சிருப்பாங்களா?
இங்க பாருங்க, இந்த கூட்டணி அரசு வருமா? நீங்க என்ன பண்றீங்க? உங்க எம்எல்ஏ அமைச்சராவாங்களா?
இல்ல முதலமைச்சர் பதவி
பொறுத்துருங்க, பொறுத்துருங்க. முதல்ல இந்த முறை எங்களுக்கு அதிகமான பிஜேபி உறுப்பினர்கள் இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு 26 உள்ளே நுழைய போகிறார்கள். எங்களோட இலக்கு அது.
90 சீட் வரை கேட்கறமாக்கா?
எத்தனை சீட்டு கேட்கிறோங்கிறதெல்லாம் நாங்க இப்பதானே ஆரம்பிச்சிருக்குது கூட்டணியை.
தம்பி அதுக்குள்ள பதட்டம்?
கோவையில் பலத்தை அதிகப்படுத்த கூடுதல் இடங்கள் கேட்கப்படுமாக்கா?
கட்டாயமா 10க்கு 10 போன தடவை ஜெயிச்ச மாதிரியே இந்த தடவும் கோவை மாவட்டம் 10க்கு 10 தேசிய ஜனநாயக கூட்டணி.
பாஜகவுக்கு கூடுதல் இடங்கள் கேட்கப்படுமாக்கா கோவையில?
அதெல்லாம் கட்சி முடிவு. அதை நான் உட்கார்ந்து சொல்ல முடியாதுல்ல, எத்தனை சீட்டு வேணும் எந்த சீட்டு வேணுங்கிறது. எங்க சொல்லணுமோ அங்க சொல்லுவோம்.